ஆத்து வந்திழியோ புனகங்கை தங்கையாய் சடைமிசை கரந்த தீகனே நிந்தன்
திருவடி அடைந்தேன்.
திருப்பொழில் திருப்போருளானே.
அடரங்காத ஆத்தனின் திருவடி அடைந்தேன். செழும்பொழில் திருப்புன்கூர்.
அறிவினால் மிக அறுவகை சமயத்து அவ்வவர் அங்கே ஆரருள் புரிந்து எரியும் மாகடல் இலங்கையர் கோனை துலங்க மால்வரை வேடட வீட்டு குறிகொள் பாடலில் இன்னிசை கேட்டு கோல வாளொடு நாரது கொடுத்த சிரிவு
எனின் திருவடி அடைந்தேன். செழும்பொழில் திருப்புன்கூர். அவருக்கு மிச்சம் கொடுங்க. கொடுத்துட்டேன். வாமா உக்காரு. ஆ எத்தான்ட்டேன். வாங்கிட்டு வந்தியா? அப்படியே வச்சுக்கோ. குத்துட்டியா எல்லாம்? ஆ வை அப்படியே. இன்னொரு நாள் வரும், காசு தரேன். மணி என்ன ஆயிடுச்சா? டீயை வாங்கிட்டு வந்துட்டேன். இது வரவே இல்லை, லேட் ஆயிடுச்சு. நானே போய் வ- போட்டு எடுத்துன்னு வந்தேன். அவர்கிட்ட தான் வாங்கினேன். டீ கொடு வா. ஆ படிங்க, படியா, அப்புறம் பேசலாம். ஏன் விட்டுட்டீங்க?
மையலா வரும் அல்குல் மெல்லியல்
ஒரு தப்பு வந்தால் அப்படியே லைனாக வரும்.
நுண்ணிடை கையலால் ஒரு பாலுடை எம்மிலை சாருமிடம் செய்யலா கழனீர் கமல மலர் தேரர் ஊரலில் சேருதார் பொய்யலா மறையோர் மயில் முந்தராய் போற்றுதுமே.
உள்ளே நான் கோங்கி அருப்பே தேன்குள் குறும்பை மாமருதே புள்ளியல் கப்பை.
வெள்ளி மால்வரை அன்னதோர் மேனியன் மேவினான் மதில் மறு நற்பொழில் புள்ளினம் புள்ளே மல்கிய பூந்தராய் போற்றுதுமே.
நன்னியல் எழும் மொழியால் மகர் கோதையே திகழ் பைந்தலை மேனியோர் முன்னிய மெய் பின் வரும் வாக்கிடம் மெய்வளையார் கண்ணியல் எழும் காவியம் செழுந்தரு நீல மல்கிய காமரு வாவினால் முன்னியர் உறையும் கதி பூந்தராய் போற்றுதுமே.
மதை போல் மண மழை
சவுண்டு வரல. அவங்க பாரு. ஆ, முடிய போத முடிச்சுட்டு தான் போயான். ஆ சரி, போய் வா. நாளைக்கு வந்துடு.
காருலாவிய வார்குழலால் கயல் கண்ணினார் கோயில் கால் ஒளி மின்னிடை வாருலாவிய மென்முலையால் மலை வாதுடனாய் சீருலாவிய சென்னியன் மன்னி நிகழரு நாமம் முன்னான்கு நிகழ்வதி
ஓருலாவையில் சூழ்மொழில் பூந்தராய் போற்றுதுமே. ஈசன் மேவும் இருக்கையிலை எடுத்தானை அண்டத்தான் சேவடி பூசை செய்பவர்.